கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு மூன்றே மூன்று காரியங்களுக்காக மாத்திரம் நம்ம ஜெபிக்க போகிறோம். முதலாவது நமக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நமக்கு என்ன காரியத்துக்காக, சபைக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ரெண்டாவது இந்த கிராமத்துக்காக நம்ம ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். தேசத்துக்காக ஒரு காரியத்துக்கு ஜெபிக்க போகிறோம். சபைக்கு ஆண்டவர் இந்த நாளிலே ஜெபிக்கும்படி சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம் வாசிப்போம். உன்னத பாட்டு 2:14.
கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி.
கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும்
உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாய் இருக்கிறது என்றார்.
உன் முகரூபம் அழகுமா இருக்கிறது என்றார். நமக்கு உன்னத பாட்டு நமக்கு நல்லா தெரியும். அதாவது மணவாளன் வந்து தன் மணவாட்டியை பார்த்து பேசுகிற காரியங்கள் அதில் அதிகமாக இருக்கும். நமது மணவாளன் யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆத்தும மணவாட்டிங்கிறது சபை தான். அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு காரியம் சொல்கிறாரு, கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடம் தங்குகிற என் புறாவே. யூஸ்வலா நம்ம குழந்தைகளை கொஞ்சும் போது மயிலே குயிலே இப்படிலாம் கொஞ்சம் புறாவே யாராவது கூப்பிட்டுருக்காங்களா? அது சொல்றது இல்லை. அப்படின்னா மயில்லாம் அழகா இருக்கும், குயிலாம் அழகா, அதோட வாய்ஸ் நல்லா இருக்கும், இப்படி ஏதோ ஒரு காரணத்தால சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் பார்த்தீங்கன்னா புறாவே ஆண்டவர் கூப்பிடுறாரு அப்படின்னா, இப்போ இந்த புறாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா சில கேரக்டர்ஸ் இருக்குது. ஆண்டவர் சும்மா அப்படி சொல்லலை, இந்த புறாவுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. ஆனா அதில் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் இன்னைக்கு ஆண்டவர் வந்து எனக்கு அண்டர்லைன் பண்ணி காமிச்சார். அந்த காரியத்துக்காக தான் இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, என் புறாவே உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாய் இருக்கிறது, நீ என்னை பார்த்து என்னிடத்துல பேசு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. எதற்காக அப்படின்னா, அந்த புறாவினுடைய ஒரு சுபாவம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏசாயா 38ஆம் அதிகாரம் 14வது வசனம் வாசிப்போம். ஏசாயா 38:14.
நமுட்டைப் போலும் தகைவிலான் குருவியைப் போலும் கூவினேன்.
நமுட்டை போலும் தகைவிலான் குருவியைப் போலும் கூவினேன், புறாவை போல புலம்பினேன்.
புறாவைப் போல் புலம்பினேன்.
போதும் பாருங்க, இந்த இடத்துல புறாவினுடைய ஒரு கேரக்டர். ஏன் ஆண்டவர் வந்து சபையாகிய மணவாட்டியை பார்த்து என் புறாவேன்னு சொல்றாரு அப்படின்னா, இந்த புறாவுக்கு நான் சொன்னேன் நிறைய கேரக்டர்ஸ் உண்டு. அதுல ஒரு கேரக்டர் என்னன்னா, அந்த புறா எப்படிப்பட்டதான் புலம்பக்கூடியது. கேட்டிருக்கீங்களா நீங்க? புறா புலம்புறது கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு நிறைய பேத்துக்கு வாய்ஸ் இருக்கும், உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த புறாவுடைய ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா புலம்பினேன். போய் இந்த ஒரு நாள் அந்த அதிகாரத்தை நான் வாசித்துட்டு இருக்கும்போது இந்த வார்த்தை வந்து எனக்கு இந்த வார்த்தையை வாசித்ததுக்கு அப்புறம் எனக்கு அடுத்த லைன் போகவே முடியல. புறாவை போல புலம்பினேன்னா என்னன்னு சொல்லி அப்ப அந்த இடத்துல நின்று நான் ஆண்டவர் சமூகத்தை நான் ஜெபம் பண்ணேன். புறா புலம்புதுன்னா இது என்ன ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் வந்து சில காரியங்களை கர்த்தர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நீங்க அந்த அதிகாரத்திலேயே பார்த்தீங்கன்னா 1-5 வசனம் வரைக்கும் நம்ம வாசித்தோம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சதான ஒரு காரியம் தான். எசேக்கியா வந்து வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தாரு. அப்ப பாத்தீங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா ஒரு வார்த்தை வருது. என்ன வார்த்தை வருது? நீர் பிழைக்க மாட்டீர், உம்முடைய வீட்டு காரியத்தை என்ன செய்யும், ஒழுங்குபடுத்தும் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமா ஒரு வார்த்தை வருது. அப்போ இந்த எசேக்கியா என்ன செய்யறாரு அப்படின்னா சுவர்புறமா திரும்பி கொண்டு கர்த்தரை நோக்கி அவர் வந்து அழுகிறாரு. ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் சொல்லி விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் இருக்குது. அப்போ தனக்கு வந்து ஒரு மரண செய்தி வருது அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன செய்கிறாரு, தேவ சமூகத்துல மிகவும் அழுகிறாரு. அப்ப அழுகும்போது பாத்தீங்க அப்படின்னா உடனே பாத்தீங்கன்னா அந்த ஏசாயா வந்து அந்த அரண்மனை முற்றத்தை விட்டு கிராஸ் பண்ணி போறதுக்குள்ளார தேவனுடைய ஒரு வார்த்தை வருது. என்ன வார்த்தை வருது? உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன். அப்ப பாருங்க, அவன் பண்ண அந்த அழுகையின் ஜெபத்துக்கு உடனே தேவன் என்ன செய்கிறாரு, பதில் கொடுக்கிறத பார்க்கிறோம். அப்ப இதை தொடர்ந்து வரும்போது தான் சொல்றாரு, நான் புறாவை போல புலம்பினேன் அப்படின்னு சொன்ன அப்படின்னா, அதாவது வந்து அந்த மரண செய்தியை கேட்டு அவர் அப்ப எந்த அளவுக்கு அழுதுருக்கிறாருன்னு பாருங்க. தேவன் வந்து அந்த அரண்மனை முற்றத்தை விட்டு தாண்டதுக்குள்ளர கர்த்தருடைய வார்த்தை திரும்ப வந்துருச்சு. நான் வந்து என்ன செய்வேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கேட்டேன், உன்னை குணமாக்கேன், 15 வருஷங்களை உனக்கு கூட்டி தருவேன்னு சொல்லிட்டு. அப்ப எனக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த புறாவினுடைய நேச்சர்னா புலம்பக்கூடியதான ஒரு நேச்சர். அப்போ நாம் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 11, 12 வசனம் வாசித்தோம் அப்படின்னா, மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களையும் கொலை என்ன போகிறவர்களை விடுவிக்க கூடுமானால் விடுவேன். அப்ப ஆண்டவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அப்போ ஒரு மரணத்துக்கு நியமிக்கப்பட்ட ஒருத்தரை தேவனால விடுதலையாக்க முடியும். எப்போ? ஒரு கண்ணீரின் ஜெபம். அதான் புறாவை போல புலம்புறது. மணவாட்டியாகிய சபைட்ட தேவன் அதை எதிர்பார்க்கிறாரு. இங்க எசேக்கியா வந்து தனக்காக அழுதாரு. ஆனா தேவன் நம்மிடத்துல நமக்காக ஆண்டவர் அழுக சொல்லலை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய ஜனங்கள் மரணத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்கா கர்த்தர் இந்த வார்த்தையை தேவன் சொன்னார். என்ன அப்படின்னா, வியாதியினால டாக்டரால கைவிடப்பட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு? நேற்று பார்த்தீங்கன்னா எங்களோட ரிலேஷன் ஒருத்தவங்களை பார்க்கறதுக்காக மதுரை ஜிஹெச் போயிருந்தோம். அந்த ஜிஹெச்க்கெலாம் போகும்போது தான் தெரியுது எவ்வளோ ஒரு சின்ன குழந்தைகள்லேருந்து வாலிப பிள்ளையிலேருந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான வியாதிகளினால இருக்கிறாங்க. நேற்று நாங்கள் பார்க்க போன அந்த ஐயாவை பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிருங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி இவங்களாம் வந்து மரணத்துக்கு நியமிக்கப்பட்டதான ஒரு ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்டவர்களுக்காக நம்ம ஒரு புறாவை போல நம்ம புலம்பணும் அப்படின்னா நமக்காக அல்ல. எசேக்கியா யாருக்காக அழுதாரு?
அவருக்காக அழுதார், அவருடைய ஜீவனுக்காக அழுதார். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு எனக்கு உணர்த்தின ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இது போல மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவங்க, டாக்டரால கைவிடப்பட்டவங்க இன்னைக்கு நம்மளை சுத்தி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க யோசித்து பாருங்க. அப்ப இவங்களுக்காக சபையாகிய நம்ம வந்து நம்ம தேவனிடத்துல ஒரு புலம்பி நம்ம அழுதோம் அப்படின்னா தேவன் சொல்றாரு, அவங்களுடைய அந்த தீர்ப்பை கர்த்தர் என்ன செய்கிறாரு, அவங்களுடைய முடிவை கர்த்தர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எசேக்கியாவுக்கு கர்த்தர் எப்படி மாற்றினாரோ அதுபோல மேபி டாக்டர்ஸ் கைவிட்டுருக்கலாம், ஒன்றும் செய்ய முடியாது, நீங்க கொண்டு போங்க சொல்லியிருக்கலாம். யோசித்து பாருங்க, நம்ம இந்தியாவை குறித்து WHO, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்கிறாங்க, இந்தியா இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குன்னா கேபிட்டல் ஆஃப் கேன்சரா. என்னவா இவ்வளோ வேதனையாக இருக்கு யோசித்து பாருங்க. கேன்சருடைய கேபிட்டல்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நம்ம தேசம் இருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம தேசத்துல கேன்சர் வியாதி பெருகி கொண்டிருக்கிறது. நாங்களும் நிறைய பார்க்கிறோம். எத்தனை பேர் கேள்விப்படுறீங்க, இன்னைக்கு கேன்சர்னால பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. போகும்போதே டாக்டர் சொல்லிடுறாங்க 4th stage, 3rd stage, இனி ஒன்றும் பண்ண முடியாது, சில காலங்கள் தான் இருக்கணும். யோசிச்சு அவங்களோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும்? ஒன்று அவங்க பூமியில அவங்க நஷ்டப்பட்டு போறாங்க, இன்னொன்று ரட்சிக்கப்படாமல் போனால் நித்தியமே நஷ்டப்பட்டு போகுது. அப்போ இன்னைக்கு நம்ம சபையாகி நமக்கு இந்த ஒரு உத்தரவாதம் வேணும், இந்த பாரம் வேணும். கர்த்தர் நம்மளை பார்த்து புறாவேன்னு கூப்பிட்றான்னா ஏதோ கொஞ்சத்துக்காக அல்ல, இந்த புறாவினுடைய ஒரு நேச்சர் புலம்பக்கூடியதான ஒரு நேச்சர். அதாவது மரணத்துக்கு நியமிக்கப்பட்ட அந்த தீர்ப்பையே தேவன் மாற்றக்கூடிய அளவுக்கு புலம்பக்கூடிய அந்த கேரக்டர் யாருக்கு இருக்குது? புறாவாகிய நமக்கு இருக்குது. கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை உங்க இடத்துல ஆண்டவர் சொல்லும்படி சொன்னாரு. உண்மையா நான் சொல்றேங்க, இது இப்போ ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, இதை நீங்க உத்தரவாதம் பண்ணணும். ஆண்டவரே வியாதியஸ்தர்களுக்காக நான் ஜெபம். நம்ம வீட்டுல ஒருத்தர் வியாதிப்பட்டு நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு இப்படி ஒரு காரியம் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இருதயம் எப்படி இருக்கும்? நமக்கோ நம்ம வீட்டுல இருக்கிற ஒருத்தருக்கோ இப்படி டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா நம்ம இருதயம் எப்படி இருக்கும்? உணர முடியுங்களா நம்மளால? நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் அந்த பாரம் நமக்கு வருமா? பாருங்க, அப்ப எவ்வளோ பேர் அப்படி இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் இதை உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிறீர்களோ, மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள், இப்படிப்பட்ட வியாதியஸ்தர்கள், இவங்களை கர்த்தர் சுகமாக்கணும்னு சொல்லி நீங்க எந்த அளவுக்கு நீங்க இவங்களுக்காக நீங்க பாரத்தோட ஜெபம் பண்றீங்களோ, கர்த்தர் கட்டாயம் என்ன செய்வார்? ஆண்டவர் அவங்கள சுகமாக்குவார். யாரை கொண்டு சுகமாக்குவார் தெரியுமா? உங்களை கொண்டே கர்த்தர் அதை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க பாருங்க, மோகன் சிங்களுடைய சாட்சி உங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு இந்து குடும்பத்தில், பக்தியில் ஒரு குடும்பத்துல தான் அவங்க இருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா திடீர்னு அவங்களுக்கு ஒரு வியாதி வந்து இருதயம்லாம் பெருசா வாங்கி கை காலெல்லாம் செயலற்று போன ஒரு நிலைமை தான். அப்போ அந்த நேரம் பாத்தீங்கன்னா அவங்க டாக்டர்ஸ்லாம் இப்படி தான் சொல்லிட்டாங்க, 3 மாசம் தான் உங்க பையன் இருப்பார், நீங்க வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு சொந்த பந்தங்கள்லாம் டெய்லி வந்து பாக்குறாங்க. பாருங்க, அந்த பேரண்ட்ஸ் இருதயம் எப்படி இருக்கணும். அவங்க தாயார் அவ்வளோ கண்ணீர் விட்டு அழுவாங்க. அப்போ ஒரு கிறிஸ்தவ ஒரு வாலிபரை பார்த்து சொன்னாங்களாம், தம்பி என் மகனுக்காக நீ வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவர் வந்து கண்ணீரோடு கூட அவர் ஜெபம் பண்ணியிருக்காரு. அந்த ஜெபம் பண்ண அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இறங்கி வந்து மோகன் சிங்களை தொட்டு சுகமாக்குனார். எத்தனை பேத்துக்கு இந்த சாட்சி தெரியும்? யோசித்து பாருங்க, இன்னைக்கு சுகமா இருக்கு. இன்னைக்கு அவர் உலகத்துக்கே ஆசீர்வாதமா இருக்காரு. அவர் மூலமா இன்னைக்கு எவ்வளவு பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. நம்மளுடைய ஒரு ஜெபம் ஒரு மனுஷனை சுகமாக்குறது மாத்திரமல்ல, அவங்க மூலமா அநேகர் இன்னைக்கு ரட்சிக்கப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு உத்தரவாதத்தை கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். எத்தனை பேர் அதுக்கு ஒப்பு கொடுக்குறீங்க?
இன்னைக்கு நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, வியாதிஸ்தர்களுக்காக டெய்லி டெய்லி உங்களுக்கு எப்பெல்லாம் கர்த்தர் பாரப்படுத்துறீங்க, உண்மையா பாரம் எடுத்து நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா உங்க கரத்தினாலேயே கர்த்தர் அவர்களை சுகமாக்குவாரு. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லும்படி சொன்னார். அதனால இன்னைக்கு நம்ம இதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர், வியாதிஸ்தரை குறித்த பாரத்தை எனக்கு உணர முடியுமா முடியாதா? நமக்கு முடியல. ஒரு வியாதி இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்க, அந்த டாக்டர்ஸால கைவிடப்பட்டா அவங்க இருதயம் எப்படி இருக்கும், அந்த பாரத்தோடு கூட ஜெபிக்கணும். ஆண்டவரே எப்படியாவது சுகம், நோக்கம் என்ன, அவங்க ரட்சிக்கப்படணும். நான் அப்படிதான் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா, அவங்க எப்படியாவது சுகமாகி ரட்சிக்கப்படணும், நித்தியத்தை இழந்து போயிருக்கிற அந்த பாரத்தோடு கூட நம்ம ஜெபம் பண்ணோம் அப்படின்னா நம்ம கரங்களை கொண்டே தேவன் அவர்களை சுகமாக்க வல்லவராய் இருக்கிறார். அதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அடுத்து ஒரு காரியத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் 70, சாரி, வசன ரெஃபரன்ஸ் தப்பா எழுதிருக்கும் போல, நான் சொன்னது இல்லை. அதாவது நெடுங்காலமாய், அது இல்லை, நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும்.
காத்திருக்கிறோம்.
இருப்பிடத்தை மாற்றி எழுதிட்டேன் சார் அவசரத்தில். சரி, ஓகே. ஒரு வசனம் பார்த்தீங்கன்னா வேதத்தில் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும். இந்த கிராமத்துக்காக நீங்க ஜெபிக்க வேண்டிய காரியம், முதலாவது சபைக்காக ஜெபிக்க வேண்டிய காரியம் என்னன்னா, வியாதிஸ்தர்களுக்காக, மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களுக்காக நம்ம என்ன செய்யணும், உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை கொண்டே தேவன் அவர்களை சுகமாக்குவார். அப்ப அந்த பாரத்தை நமக்கு கொடுக்க முடியாது ஜெபிக்கணும். ரெண்டாவது, இந்த கிராமத்துக்காக இந்த நாள் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணும்போது, ஓ 74, ஓகே, thank you sister.
74.
வாசிங்க.
நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில்
நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில்
உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும். பரிசுத்த ஸ்தலத்தில் சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான்.
போதும். நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நானும் என் ஹஸ்பண்டும் நாங்கள் வாக்கிங் போகிறது வழக்கம். அப்படி வாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள், சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக யாருமே குடியிருக்காம இருண்டு போன மாதிரி இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா கிடக்குது. பல வருஷம் நாங்கள் இருக்கிறது அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல தான் இருக்கோம். மெயினான இடத்துல நிறைய வீடுகள் யாரும் குடியிருக்காம கிடக்குது. நிறைய லேண்டுகள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யூசேஜுமே இல்லாமல் இருக்குது. சில கடைகளை கூட நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த கடைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே மாடி ரெண்டா சேர்த்து ஜவுளி கடையாக நல்லா நடத்தலாம். அதுக்கு வாடகை மாத்திரம் 50,000, அட்வான்ஸ் வந்து 5 லட்சம். அப்போ அந்த கடை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் அந்த கடை பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக சும்மா இருக்குது. அப்போ நாங்கள் இதை பார்த்து நாங்கள் பேசிட்டு இருந்தோம், வீடு இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இங்கே பாருப்பா, இவ்வளோ இத்தனை வருஷமா அந்த வீடு இப்படி கிடக்குன்னு சொல்லி நாங்கள் நார்மலாக பேசிட்டு இருக்கிறோம். அந்த நேரம் ஆவியான ஒரு வார்த்தை கொடுக்குற என்னன்னா, இந்த லேண்டு மாத்திரம் கிடையாது, இந்த லேண்டுக்குரியவங்களுடைய வாழ்க்கையும் எப்படி தான் இருக்குது, பாழாய் போய் தான் கிடக்குதுன்னு சொல்லி அந்த நேரம் ஆண்டவர் அந்த பாரத்தை கொடுத்தாரப்போ இந்த மாதிரி இடங்களை பார்க்கும்போது அப்போ இந்த நிலத்தை பாருங்க, யாரும் சும்மா போட்டு வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு சாபமோ ஏதோ ஒரு தடையோ அது வந்து யாருக்குமே யூசேஜ் இல்லாமல் அந்த இடம் எப்படி கிடக்கு, பாழாய் கிடக்குது. அப்போ நம்ம ஜெபிக்கணும் என்ன அப்படின்னா, நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ண. அப்போ அந்த ஆத்துமாக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். நமக்கு லேண்டு நமக்கு முக்கியம் கிடையாது. அப்போ அதுக்கு சம்பந்தப்பட்டவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, பாலை ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய. எத்தனை பேர் அதை உணர்றீங்க? இப்போ உங்க பட்டணத்துல உங்களுக்கு தெரியும், உங்க கிராமத்துல உங்களுக்கு தெரியும், எவ்வளோ இடங்கள் அந்த மாதிரி இருக்கு யோசித்து பாருங்க. அப்படியே வந்து சில இடம் வீடுகள்லாம் பார்த்தா அப்படியே வந்து அந்த பாலடைஞ்ச மண்டபம் மாதிரி இருக்கும், பல வருஷங்களா கிடக்கும் மெயினான இடத்துல. இப்போ நாங்கள் அதை பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் அது மாதிரி போகும்போது அந்த இடத்த பார்த்தா ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுறது, ஆண்டவரே நெடுங்காலமா இப்படி இருக்கு, இதுல உங்களுடைய பாதங்கள் எழுந்தருளட்டும். இன்னைக்கு பாருங்க, ஆதியாகமம் நமக்கு நல்லா தெரியும். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. ஆவியானவர் அது மேல அசைவாடும் போது அங்க என்ன மாறிச்சு? ஒழுங்கின்மை மாறிச்சு, வெறுமை மாறிச்சு, இருள் மாறிச்சு, ஒரு வெளிச்சம் உண்டாயிற்று. அப்ப இப்படி இடங்களை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பாரம் வரணும். ஆண்டவரே, இந்த இடத்தின் மேல, இந்த நிலத்துக்கு உரியவங்க மேல நீங்க என்ன செய்யுங்க, அசைவாடுங்க. அவங்க வாழ்க்கையில இருக்கிற ஒழுங்கின்மைகள், வெறுமைகள், இருள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் என்ன செய்வாரு? அந்த குடும்பங்களை தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் ஆண்டவர் சமூகத்துல சாட்சியா சொல்றேங்க. இப்படி ஜெபிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 2 இடத்துல பல வருஷமா கடந்த இடத்த இப்போ சுத்தம் பண்ணி கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு சந்தோஷம். நமக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, நம்ம யாருங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அவங்க கட்டி நமக்கு ஏதாவது ஆக போதா ஒண்ணு இல்லை. ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம். நம்ம ஒரு வீடு கட்ட நமக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் கிரியை செஞ்சிருக்கிறீங்க. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, நீங்க எப்பெல்லாம் அந்த மாதிரி இருக்குதா இல்லையா இந்த ஏரியாக்கள் அப்படி இடங்கள் இருக்குது. அப்போ அதை பார்க்கும்போது நம்ம இதுதான் வந்து தேவன் வந்து எதை விரும்புறாருன்னா, ஒரு சுயநலமான ஜெபத்தை கர்த்தர் விரும்புறாரு. நம்ம இன்னும் பார்த்தீங்கன்னா பல வருஷமா சபைக்கு வந்தோம், நான், என் குடும்பம், என் கணவர், என் பிள்ளை, இந்த சின்ன சர்க்கிளை விட்டு நம்ம வெளியில வரணும். யார் எவருன்னே தெரியாது. ஆனா அவங்களுக்காக நம்ம பாரத்தோடு கூட ஜெபிக்கிறத கர்த்தர் நம்மிடத்துல தேவன் எதிர்பார்க்க. அப்ப அந்த மாதிரி இடங்களை பார்க்கும்போது ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த இடத்துக்கு உரியவங்களை நீங்க என்ன செய்யுங்க, ரட்சிங்க. அவங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் ஆண்டவர் தெளிவா பேச, அவங்களுடைய வாழ்க்கை வந்து பாழாய் கிடக்குது. அது சாபமோ அல்லது பாவமோ எதுவா இருந்தாலும் யாரு தான் மாற்ற முடியும்? கர்த்தரால தான் மாற்றப்படுங்க. அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா கர்த்தர் அவங்களை ரட்சிப்பார். அந்த ஸ்தலங்கள் உங்கள் கண்கள் காண அது கட்டப்படும். ஹல்லேலூயா. ஒருவேளை இப்போ உங்களுக்கு அதனால பிரயோஜனம் இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தருக்குரிய பலனை நமக்கு தேவன் கட்டாயம் தருவார். இப்ப இந்த கிராமத்துக்காக அந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். அடுத்து ஜென்ரலா ஒரு காரியத்துக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். வெட்டியான். எத்தனை பேத்துக்கு இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்க? வெட்டியான் நிறைய பேத்துக்கு தெரியவே செய்யாது. வெட்டியான் அப்படின்னா இந்த சுடுகாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பொணங்கள் எரிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் வெட்டியான்னு சொல்லுவாங்க. ஒரு முறை நாங்கள் 2 பேரும் வண்டியில போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படிதான் ஒரு பிணத்தை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கொண்டு வந்து பார்த்தா அந்த கல்லறை கிட்ட போகும்போது முன்னாடி ஒரு மனுஷன் பயங்கரமா டான்ஸ் ஆடினாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க பணத்துக்கு முன்பாக நடனம் ஆடுறத? அதை பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்தேன், அந்த மனுஷனுக்கு வயசு கம்மியாக தான் இருக்கும், ஒரு 30-35 வயசுக்குள்ளதான் இருக்கும். ஆனால் முகத்துல பார்த்தா ஒரு கொடூரமான ஒரு தன்மையை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ எனக்கு அது மனசை பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இறந்து போனவங்க கொஞ்சம் வயசுக்காரங்க, அவ்வளோ ஜனம் அப்படி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு மனுஷன் மாத்திரம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு மனுஷனால நடனம் பண்ண முடியும்? எனக்கு இது ஒரு மாதிரி மனசுல ஒரு பாதிப்பாகவே இருந்துச்சு. எப்படி ஆண்டவரே இப்படி இவ்வளோ ஜனங்கள் இப்படி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க, ஆனா ஒரு மனுஷன் மாத்திரம் இப்படி இப்படி நடனம் ஆட முடியுதுன்னு சொல்லிட்டு. அப்போ நான் இதை யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் என்கிட்ட பேச ஆரம்பிச்சார். என்ன அப்படின்னா, அதாவது பிசாசு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனுஷனுடைய ரட்சிப்பை தடை பண்றதுக்கு தன்னால முடிஞ்ச அளவுக்கு கடைசி வரைக்கும் என்ன செய்வான், போராடி கொண்டே. ஆண்டவர் சொன்னாரு, ஒருவேளை கடைசி நேரத்துல கூட இந்த மாதிரி ரட்சிக்கப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த கள்ளனை குறித்து நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா? கடைசி நேரத்துல இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளன் எப்போ அவன் ரட்சிக்கப்பட்டான்? அந்த கடைசி நேரத்துல பிசாசுக்கு ஒரு பயம் இருக்குமா, கடைசி நேரத்துல கூட எங்க இவன் ரட்சிக்கப்பட்டுருவானா, இவனுடைய ஆத்மா நம்மளை விட்டு, நம்ம இந்த ஆத்மாவை இழந்து போயிடுவான்னு சொல்லி. ஆனா ஒரு மனுஷன் மரிச்ச பிறகு அந்த நம்பிக்கை இல்ல. அப்ப அவன் அந்த ஆத்மாவை என்ன செஞ்சுட்டான்னு அர்த்தம், ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ அந்த முகம் மனசு அந்த மனுஷனுடைய முகத்துல பார்த்த பத்தி ஒரு சந்தோஷம், அது மனுஷனுடைய சந்தோஷம் இல்ல, அது நரகத்தினுடைய கொண்டாட்டம்னு ஆண்டவர் பேசினாரு. மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தமா பரலோக ராஜ்யத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஆனா ரட்சிக்கப்படாம ஒரு மனுஷன் மரிக்கும் போது நரகம் அதை என்ன செய்தான், கொண்டாடுது. அப்பதான் எனக்கு ஆண்டவர் உணர்த்தினார். அப்ப இப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அது மாத்திரமல்ல, இந்த சுடுகாட்டுல இந்த பணம் எரிக்கிறவங்க இந்த காரியங்கள்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, மரித்தவங்களை வந்து அந்த சில காரியங்கள்லாம் செய்வாங்கல்ல, அவங்களுடைய இருதயம்லாம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, இந்த டெத்தை பார்த்து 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 அவங்களுடைய இருதயம் எப்படின்னா கடினமா இருக்கும். அவங்க முகத்துல ஒரு இரக்கத்தை பார்க்கவே முடியாது. பார்த்துருக்கீங்களா நீங்க? ஏன்னா டெய்லி அவங்க அதை பார்க்குறாங்க. ஒரு சிறு குழந்தை மறிக்கிறதுல இருந்து வயதானவங்க மறிக்கிற வரைக்கும் யாரும் அழுதாலும் என்ன செய்வாங்க, அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இதை பார்த்து பார்த்து அவங்களோட இருதயம் பார்த்தீங்கன்னா கடினப்பட்டு போயிருக்கும். அப்ப அவங்களோட எண்ணம்லாம் அவ்வளவுதான், மரணத்தோட எல்லாமே முடிஞ்சிருச்சா, முடிஞ்சிருச்சா, மரணத்தோட எல்லாமே முடிஞ்சிருச்சா, அதுக்கப்புறம் தான் ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்குது. அப்ப ஆண்டவர் வந்து இதை குறித்து கர்த்தர் பாரம் படுத்தினாரு. இப்படிப்பட்டதான இந்த வெட்டியான்கள், இந்த சுடுகாட்டுல இந்த மாதிரி வேலை செய்யறவங்க, இந்த பிணத்தை பார்த்து பார்த்து, இந்த டெத்தை பார்த்து பார்த்து அவங்க இருதயம்லாம் கடினப்பட்டிருக்குது. என்னைக்காவது நம்ம இவங்கெல்லாம் யோசித்திருக்கோமா? யோசித்து பாருங்க. எத்தனை பேர் இவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லியிருக்கிறோம்? நான் சொன்னது புரிஞ்சதுனால கை தூக்கலையா, புரியாதனால கை தூக்கலையா? புரிஞ்சதுனால தூக்கல. எத்தனை பேர் இவங்களுக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறோம்? எனக்கு ஆண்டவர் பேசின வரைக்கும் இந்த மாதிரி ஆட்களுக்கு நான் ஜெபம் பண்ணதே கிடையாது. ஆனா ஆண்டவர் அன்னைக்கு ஆண்டவர் பாரப்படுத்தினாரு, இவங்களோட இருதயம்லாம் கடினப்பட்டு போய் கிடக்க, இவங்களுக்குள்ளேயும் ஆத்மா இருக்குது. ஆனா இவங்களெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை. எப்போ யோசிப்போம்? நம்ம வீட்டில் ஒரு டெத்து வந்துச்சுன்னா தான் இப்படிப்பட்ட ஆட்களை பத்தி நம்ம யோசிப்போம். அப்ப பாருங்க, ஆண்டவர் சொன்னார், இப்ப இப்படிப்பட்டவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியம். நம்ம ஜெபம் பண்ணோம் அப்படின்னா கர்த்தர் சந்திப்பார். ஒரு சாட்சி நான் கேள்விப்பட்டேன். அதாவது என்னுடைய தங்கச்சியினுடைய மாமனார் மாமியார் பார்த்தீங்கன்னா ஊழியத்தில் இருக்காங்க, ஏசிஐ சபையில வந்து ஊழியம் பார்த்து கொண்டிருக்காங்க. நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு கூட ஊழியம் செய்கிற ஐயா அவர். என் தங்கச்சியுடைய மாமனார் வந்து நல்ல ஒரு அர்ப்பணிப்போட ஊழியம் செஞ்சு 4 பிள்ளைங்களையும் அவங்க ஊழியத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. நான் தியாகத்தோடு அவங்க ஊழியம் பண்ணும்போது அவர் வந்து மரித்து போகிற தருவாயில் அவர் சொன்னார், நான் இறந்தா யாரும் என்ன செய்யக்கூடாது, அழுகக்கூடாது. அவருடைய பேர பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு, அந்த 4 பிள்ளைகளுக்கும் 3 3 பிள்ளைகள் இருக்காங்க. என் தங்கச்சிக்கு மட்டும் 2 பிள்ளைகள், மற்றவங்களுக்கு 3 3 பிள்ளைகள். இப்போ நிறைய பேர பிள்ளைகள் அவங்களுக்கு இருக்கிறாங்க. எல்லாரும் பாட்டு பாடி அப்படிதான் நீங்கள் என்னை கொண்டு போய் அடக்கம் பண்ணணுமே ஒழிய யாரும் என்ன செய்யக்கூடாது, அழுகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரியே பார்த்தீங்கன்னா அவர் வியாதிப்பட்டு மரித்து போனார். மரித்து போகும்போது கடைசியில் கொண்டு போகும்போது அந்த சின்ன பிள்ளைகள், மூத்த பையன் +2 படித்தான், கடைசி பிள்ளை பார்த்தீங்கன்னா Second standard. அப்போ அந்த மாதிரி ஸ்டேஜில் பிள்ளைகள் கருத்தில் பூரா மைக்கு கொடுத்து அவருக்கு பிடிச்ச ஒரு பாட்டு, அதிகாலையில் உன் திருமுகம் தேடி, அந்த பாட்டை அவர் அதிகமாக பாடுவாராம். அந்த பாட்டை பாடிக்கிட்டே பிள்ளைகள் போய் அப்படிதான் அவர் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. சனிக்கிழமை அவர் இறந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஊழியத்தில் இருக்கிறாங்க. ஆராதனை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் தகப்பன் இறந்து அடக்கம் பண்ணிட்டு மறுநாள் எப்பவும் போல் ஆராதனை நடக்குது. அப்போ அந்த கூட்டத்துக்கு ஒரு குடும்பம் வந்து புதுசாக வந்திருக்கிறாங்க. புதுசாக வந்தோடனே இந்த பாஸ்ட் முடிச்சு அவரோட மகன் முடிச்சுட்டு அவங்க போய் விசாரிச்சு, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் சொல்லியிருக்கிறாரு, நேற்று நீங்கள் வந்து அடக்கம் பண்ண வந்தீங்களையா? ஆமாம் அப்படின்னு. நான் தான் அந்த வேலையெல்லாம் செஞ்ச வெட்டியான்னு சொன்னாராம். இவங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, அப்படியா உங்களுக்கு எப்படி? அவர் சொன்னாராம், எத்தனையோ டெத்து நான் வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறேன், ஆனால் என்னன்னு தெரியல, உங்கள் தகப்பனை நீங்கள் வந்து அடக்கம் பண்ணும்போது அந்த பிள்ளைகள்லாம் பாடின பாட்டு என் மனசு ஏதோ செஞ்சிச்சு எனக்கு, அதனால இன்னைக்கு என் குடும்பத்தோட நான் சபைக்கு வந்திருக்கேன்னு சொன்னாராம். அல்லேலூயா. பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, கிரியை செய்கிறாரு. இப்படி நம்ம ஜெபம் பண்ணோம் அப்படின்னா, நம்ம உத்தரவாதம் பண்ணி ஜெபம் பண்ணா, நீங்க ஜெபிக்கிற ஜெபத்துக்கு உங்க கண்கள் காண பதில் வரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன், இதெல்லாம் ஆவியானவர்களை பாரப்படுத்தக்கூடிய காரியங்கள். இதுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணி நம்ம ஜெபம் பண்ணோம் அப்படின்னா அந்த ஜெபத்துக்கு பதில் நம்ம கண்கள் காண வரும். உண்மையிலே என் தங்கச்சி வீட்டுல இந்த சாட்சியை சொன்னாங்க. முத நாள் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, மறுநாள் ஒரு குடும்பத்தோட சபைக்கு வந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அப்போ கர்த்தர் ஏதோ ஒரு பக்கம் நம்மளை ஜெபிக்க வச்சு இன்னொரு பக்கம் தேவன் அவங்கள ரட்சிக்கிறாரு. அப்போ ஒரு ஜெபம் அவசியம். இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் ரட்சிக்கப்படணும்னா ஜெபம் அவசியம். யார் ஜெபிக்கிறது? நம்ம தான் ஜெபிக்கணும். ஒருவேளை இது வரைக்கும் நம்ம இப்படிப்பட்ட ஆட்களுக்காக ஜெபம் பண்ணியிருக்கிற மாட்டோம். உண்மையிலே நான் சொல்றேன், நான் இப்படிலாம் ஜெபம் பண்ணதில்லை. ஆனால் தேவனுடைய உள்ளத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. அப்ப இப்படிப்பட்டவர்களுக்காக கூட ஆண்டவரை பாரப்படுத்தி ஜெபிக்க வச்சு தேவன் அவர்களை ரட்சிக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த மூன்று காரியங்களுக்காக தான் நம்ம ஜெபிக்க போறோம். முதலாவது நமக்காக நம்ம ஜெபிக்க போறோம். முழங்கால் படியிடுவோமா? ஆண்டவர் சொல்றாரு, உன் முகரூபத்தை எனக்கு காட்டு, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். தேவன் அதை விரும்புகிறாரு. தேவனுடைய இருதயம் எவ்வளவு வேதனையோடு கூட இருக்குது தெரியுமா? மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள் இன்னைக்கு வியாதி பெருகி போயிருக்கிறது. எவ்வளவுதான் இன்னைக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பெருகினாலும் நிறைய வியாதிகளுக்கு இன்னைக்கு மருந்து கிடையாது. தேவனால மாத்திரம்தான் சுகமாக்க முடியும். எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு தவித்து கொண்டிருக்கிறாங்க தெரியுமா? இவங்களுக்காக நம்ம உத்தரவாதம் பண்ணி ஜெபம் பண்ணா கர்த்தர் நம்மளை கொண்டே தேவன் அவர்களை சுகமாக்குவார். இதைத்தான் ஆண்டவர் சொன்னார், புறாவே கூப்பிட்டாரு அப்படின்னா அதுல ஒரு நோக்கம் இருக்குது. புறா புலம்பக்கூடியது, மரணத்துக்கு நியமிக்கப்பட்ட தீர்ப்பை கூட மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த புலம்பல் இருக்கணும். எசேக்கியா தனக்காக அழுதான், கர்த்தர் வந்து அதை கூட ஆண்டவர் கேட்டு அவனுடைய அந்த மரணத்தை கர்த்தர் வந்து மாற்றினாரு. இன்னைக்கு நமக்காக நம்ம அழுக வேண்டியதில்லை. இப்படி மரணத்துக்கு நியமிப்பட்ட ஜனங்களுக்காக நீங்க உத்தரவாதம் பண்ணி அழுவீங்கன்னு சொன்னா கர்த்தர் நிச்சயமா தேவன் பெரிய காரியங்கள் செய்வார். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தகப்பனே, அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களையும் கொலை என்ன போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவின்னு சொன்னீங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. அந்த விடுவிக்க கூடியதான ஆமென் ஆண்டவரே. அப்பா அப்பா அந்த பெலன், அந்த அபிஷேகத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கீங்கப்பா. ஜெபத்தின் மூலமா விடுவிக்க முடியும் பேசியிருக்கிறீங்கப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. புறாவை போல நாங்க புலம்பணும் ஆண்டவரே. அப்பா உமக்கு.
ஸ்தோத்திரம். பாருங்க, எத்தனை ஜனங்கள் சிறு பிள்ளைகள் கூட டாக்டரால கைவிடப்பட்ட வியாதியோடு, எத்தனை குடும்பங்கள் வேதனையோடு கூட இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் கிருபையா இறங்கி ஆண்டவரே நீங்க சுகமாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. எத்தனையோ சாட்சி கேள்விப்பட்டிருக்கோம் ஆண்டவரே. அப்பா மோகன் சேகருக்கு கர்த்தர் கிருபையா இறங்கி ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்து நீங்க எத்தனை லட்சங்களுக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறீங்கப்பா. அது போல தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. டாக்டரால கைவிடப்பட்டிருக்கிற சிறு பிள்ளைகள் அப்பா, வாலிபர்களை ஆண்டவரே கர்த்தர் அவ்விதமா நீங்க சுகமாக்குங்கப்பா, சுகமாக்குங்க ஆண்டவரே. அப்பா, இதை குறித்த பாரத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. அப்பா, இன்னும் நாங்க சுயநலமாவே வாழ்ந்து கொண்டிராதபடிக்கு தேவனுடைய இருதயத்தின் பாரத்தை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. வியாதிஸ்தர்களுக்காக கண்ணீரோடு கூட ஜெபிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களை ஒவ்வொருவருக்கும் கொடுங்க தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா ஆண்டவரே. இனி நாங்க ஆமென் ஆண்டவரே ஏதோ ஆண்டவரே கடமைக்காய் ஜெபிக்காதபடிக்கு ஆண்டவரே ஒரு ஆத்தும பாரத்தோடு தேவனுடைய இருதயத்தை உணர்ந்தவர்களாக ஆமென் ஆண்டவரே. அப்பா வியாதிஸ்தர்களுக்காய் கண்ணீரோடு கூட ஜெபிக்க கர்த்தர் எனக்கு கிருபை தாங்க தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இப்படி ஜெபிக்கும் பொழுது ஆமென் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. கர்த்தர் எங்க கரங்களை கொண்டே சுகமாக்குவேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்படியாய் கூட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே சபையில் இருக்கிற ஒவ்வொருவர் மூலமாகவும் தேவன் அப்படிப்பட்ட கிரியைகளை நீங்க நடப்பிக்கணும்ப்பா. ஒவ்வொருவருக்குள்ளும் கர்த்தர் அந்த பாரத்தை வைங்க தகப்பனே. ஆமென் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இனி ஆண்டவரே எங்களுடைய தேவைக்காக அல்ல ஆண்டவரே, மரித்து போகிற ஜனங்களுக்காக, கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களுக்காக, மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களுக்காக கண்ணீரோடு கூட ஜெபிக்கக்கூடிய பாரத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்குள்ளும் நீங்க வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு அப்படிப்பட்ட கிருபையை கொடுக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதுபோல இந்த கிராமத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நிறைய இடங்கள் பாழாய் கிடக்குது, நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை கர்த்தருடைய பாதங்கள் எழுந்தருளணும். அந்த குடும்பங்களில் அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் வாழ்க்கையில கர்த்தர் கிறிஸ்து நிறைய பேர் இருக்கிற சாபத்தினால பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே ஒரு ஆசீர்வாதமே இல்லாதபடிக்கு வறட்சியா கிடக்குறாங்க. இப்படிப்பட்ட ஜனங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். இனி இப்படி இடங்களை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு பாரம் வரணும். அந்த சம்பந்தப்பட்ட நபருடைய வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்யும்படியாக, கர்த்தர் அவர்களாக ரட்சிக்கும்படியாக நீங்க இனி ஜெபிக்கிறவர்களா மாறணும். இதற்காக நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே ஒருமனப்பட்ட ஆண்டவரே இந்த கிராமத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த கிராமத்தில் ஆண்டவரே எத்தனை ஆண்டவரே அப்பா நிலங்கள், எத்தனை வீடுகள் ஆண்டவரே நெடுங்காலமா பாழா கிடக்குதுப்பா ஆண்டவரே. யாருக்கும் பிரயோஜனம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. வறண்டு போய் கிடக்குது ஆண்டவரே. அப்பா இதை குறித்த சிந்தையே இல்லாம நாங்க வாழ்ந்துட்டோம் ஆண்டவரே. தகப்பனே சம்பந்தப்பட்டவருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்குது நீங்க பேசுனீங்க ஆண்டவரே. அப்பா இந்த வேளையில அப்பா நாங்கள் ஒரு மனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கிராமத்தில் ஆமேன் ஆண்டவரே அப்பா எந்தெந்த இடங்கள்லாம் அப்படி கிடக்கிறதோ அப்பா அந்த நில அப்பா அந்த இடத்துக்கு ஆமேன் ஆண்டவரே அப்பா உரிமைப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவர்களை சந்தியும் ஆண்டவரே. கர்த்தர் அவங்களை ரட்சிங்கப்பா ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சாபங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு சோத்திரம்பா, சோத்திரம்பா. எல்லா பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து அப்பா எல்லா ஆமேன் ஆண்டவரே பிசாசுனுடைய கட்டுகளிலிருந்து தேவன் இந்த குடும்பங்களை எல்லாம் நீங்க விடுவிக்க வேண்டுமா ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா ஆசீர்வாதம் இருந்து அதை அனுபவிக்க முடியாதபடி இருக்கிற இந்த சாபங்கள் இயேசுவின் நாமத்திலே மாறட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு சோத்திரம்பா, சோத்திரம்பா, சோத்திரம்பா. அநேக இடங்களை நில தகராறுனால அப்பா அநேக இடங்கள் பாழாய் கிடக்கிறத பார்க்கிறோம்ப்பா. குடும்பங்களுக்குள்ள பிரிவினைகள் ஆண்டவரே, இந்த குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக. இந்த குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் ரட்சிப்பீராக அப்பா. நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்கள்ல குடும்பங்கள்ல கர்த்தாவே உம்முடைய பாதங்கள் எழுந்தருளட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இப்படிப்பட்ட குடும்பங்களை நீங்க சந்திக்க வேண்டுமாய், நீங்க ரட்சிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரப்பா. இந்த இடங்கள்லாம் கட்டப்படட்டும்பா ஆண்டவரே. இது ஆசீர்வாதமா மாறட்டும்பா, இது பிரயோஜனமா மாறட்டும்பா. உங்களுடைய வாழ்க்கையும் கர்த்தர் அவ்விதமா நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா இனி இப்படிப்பட்ட இடங்களை பார்க்கும்போது எங்களுக்குள்ள ஒரு பாரம் உண்டாகட்டும் தகப்பனே. அப்பா அந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கக்கூடிய இருதயத்தை கர்த்தர் எங்களை ஒவ்வொருவருக்கும் நீங்க கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனுடைய இருதயத்தை உணரக்கூடிய ஆமென் ஆண்டவரே அப்பா அந்த கிருபை ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் தகப்பனே. கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு நீங்க அப்படியே கிரியை செய்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடுத்து நம்ம ஜெபிக்க போகிற நம்ம தேசத்தில் இருக்கிற இப்படிப்பட்ட இந்த வெட்டியான்கள், இந்த பிணத்துக்கு முன்பாக நடனம் ஆடுறவங்க, இந்த சுடுகாட்டுல வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் டெத்தை பார்த்து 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 அவங்க இருதயம் கடினப்பட்டு போனதா இருக்குது. நித்தியம் குறித்த சிந்தையே இல்லாம அவ்வளவுதான் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் இவர்களை சந்திக்கும்படியா, தேவன் இவர்களை ரட்சிக்கும்படியாக இவர்களுக்காக ஒரு விஷயம் நம்ம பாரத்தோட ஜெபம் பண்ணுவோமா? சோத்திரம் ஆண்டவரே தகப்பனே. அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. எங்க தமிழ்நாட்டுல அப்பா எங்கள் இந்திய தேசத்துல இருக்கிறதான ஆமென் ஆண்டவரே அப்பா அந்த வெட்டியான்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா ஆண்டவரே. இந்த சுடுகாட்டுல ஆண்டவரே அப்பா அந்த பிணத்துக்கு ஆமென் ஆண்டவரேப்பா வேலை செய்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. பிணத்துக்கு முன்பாக நடனம் ஆடுறவங்க ஆண்டவரே அப்பா இப்படிப்பட்ட ஜனங்களை இந்த குடும்பங்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே தகப்பனே. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் நீர் சித்தமுள்ளவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. கர்த்தர் கிருபையாக கிருபையாக ஆண்டவரே இந்த குடும்பங்களை எல்லாம் சந்திங்க ஆண்டவரே. அப்பா அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்காம இருந்த பாவத்தை எங்களுக்கு மன்னிங்க தகப்பனே. இதை குறித்த உணர்வில்லாம இருந்த ஆண்டவரே எங்களை மன்னிங்கப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே அப்பா உங்க இருதயத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கீங்கப்பா. இவங்களுக்காக ஜெபிக்கணும்னு எங்களுக்கு சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா இதோ இப்ப ஜெபிக்கிறது மாத்திரம் அல்ல ஆண்டவரே, தொடர்ந்து இப்படிப்பட்ட ஜனங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களை ஒவ்வொருவருக்கும் தாங்கப்பா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம். அவங்களுடைய இருதய கடினங்கள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா ஆண்டவரே. மரணத்துக்கு பின்பதாக தான் ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறத அவங்க அறிந்து கொள்ளும்படி.
தேவனே, அவருடைய மனக்கண்கள் செவிகளை கர்த்தர் திறந்தருளும் ஆண்டவரே. அப்பா, இப்படிப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கக்கூடிய அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. ஊழியக்காரர்களை தேவ பிள்ளைகளை கர்த்தர் அவர்கள் மத்தியில நீங்க அனுப்புங்கப்பா. எந்த வகையில் ஆகிலும் ஆண்டவரே அப்பா, இவர்கள் உண்மை அறிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் கிருபையா அப்பா நீங்க இவங்களை சந்திக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தகப்பனே, இனி வரக்கூடிய நாட்கள்ல ஆமென் ஆண்டவரே, இப்படிப்பட்டவர்களுக்காய் நாங்கள் அதிகமாய் ஜெபிக்கவும், ஆண்டவருடைய ரட்சிப்பின் சாட்சியை கேட்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் எங்களை ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே நீங்க அப்படியே கிரியை செய்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து இந்த காரியங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. கட்டாயம் கர்த்தர் கிரியை செய்யுங்க. பர்சனலாக நான் பார்த்த ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இப்படி ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற காரியங்களுக்காக நம்ம உத்தரவாதம் பண்ணி ஜெபம் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொண்டே கர்த்தர் அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் கிரியை செய்யறதை பார்க்க முடிகிறது. இல்லை அப்படின்னா அதை குறித்த சாட்சியை நம்ம கேள்விப்பட முடியும். கர்த்தர் அப்படியே தேவன் கிரியை செய்கிறார் இருக்கிறார். கர்த்தரை நாம மகிமைப்படுவதாக.
Praise the Lord, praise the Lord. இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும், இயேசுவின் வார்த்தையில் நிலைக்க வேண்டும். இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும், இயேசுவின் வார்த்தையில் நிலைக்க வேண்டும். தானியேல் போல மூன்று வேளையும், தானியேல் போல மூன்று வேளையும் தவறாமல் ஜெபிக்க.